அது சம்மந்தமாக அன்னைக்கு நாங்கள் எஸ்பி சாரை பார்த்து ஆல்ரெடி ஏற்கனவே நாங்கள் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். ஆன் ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் அனுப்பியிருந்தோம். எந்தவித ஆக்ஷனும் எடுக்கலை. அதனால் நேராக பார்த்து மறுபடியும் வந்து ஒரு ப்ரெஷ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்காக நாங்கள் எல்லாருமே இங்கே வந்திருக்கோம். இப்போ வந்து அவங்க விசாரித்து நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிறத எங்களுக்கு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. இது போக இதில் வந்து சேர்ந்து எங்களோட பயணித்த திரு மாலதி ராஜபாண்டியன் அவர்களை ஃபோன் மூலமாக தவறுதலான வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு லேடிஸுங்கிற மரியாதை கூட கொடுக்காம அவங்களுக்கு வந்து ஃபோன் கால் மூலமாக ஃபுல் நைட்டு வந்து 3-4 பேர் சேர்ந்து Bhaskaran, Dhanapal, Kennedy and Vignesh and TR Rajan இவங்க எல்லாம் சேர்ந்து செக்ஸியல் வேர்டிங்கில் அவங்களுக்கு ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து கள்ளக்குடி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. எஃப்ஐஆரை வந்து ஆக்ஷன் எடுக்க சொல்லி அவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்லி நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இங்கே வந்திருக்கோம். இதுதான் எங்களுடைய நோக்கம்.
சார் நகை
பாஸ்கர் யாரு, எத்தனை பவுன் நகையை வந்து அபகரிக்கிறது, எத்தனை லட்சம் ரூபாய் கையாடல் பண்ணியிருக்காரு, அதை சொல்லுங்க தெளிவா.
அதுக்குள்ள பாஸ்கர் வந்து அந்த கோயிலுக்கு வந்து ஒரு பூசாரி. அவர் வந்து கோயிலுடைய நகைகள் 1989 கோயிலினுடைய தேர் ஓடிச்சு. தேரில் உள்ள அம்மனுக்குள்ள சொத்துக்கள் நகைகள் அது வந்து எங்கள் அட்வொகேட் சார் வந்து மிஸ்டர் அதை எத்தனை பவுன்னா டோட்டலாக வந்து ஒரு 120 பகை நகை இருக்கும் அப்ராக்சிமேட்லி.
இல்லை சார், எத்தனை பவுன்னு சொல்லுங்க
பணம் வந்து பேங்க் டிரான்சாக்ஷன் வந்து கிட்ட கிட்ட ஒரு 49 லட்சம் ரூபா சம்திங் சம்திங். அதுக்கான எல்லா எவிடன்ஸ் பேப்பர்ஸும் எங்கள் கையில் இருக்குது.
இல்ல கையாடல் பண்ணிட்டாரா?
கையாடல் பண்ணிட்டாரு.
கையாடல் பண்ணி இந்து அறநிலைத்துறை வந்து அவரை தகுதி நீக்கம் பண்ணியிருக்கு.
அது தெளிவா சொல்லுங்க.
சார்.
அதாவது 110 பவுன் நகை, அதை தெளிவா சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க சார், எவ்வளோ நகை எவ்வளோ பணத்தை என்ன பண்ணியிருக்காருன்றதை சொல்லுங்க.
110 பவுன் கோயிலுடைய நகையவும் 49 லட்சம் ரொக்க பணத்தையும் அதோட மக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ண ஒரு டிரான்சாக்ஷன் அமௌண்ட்ஸ் ஒரு 40 25 to 30 லட்சம் இருக்கும். அதை வந்து யாருக்கும் தெரியாமல் கையாடல் பண்ணியிருக்காரு பாஸ்கர் அவர்கள்.
85 லேக்ஸ்.
அந்த பாஸ்கர் வந்து அந்த கோயிலினுடைய பூசாரி.
யாருன்னு சொல்லுங்க. பாஸ்கர் யாருன்னு சொல்லுங்க சார்.
அவர் அறங்காவலருங்கிற ஒரு போஸ்ட்ல உட்கார்ந்துக்கிட்டு இந்த செயல்பாடுகள் அனைத்தையும் இந்து அறநிலைத்துறை கூட சேர்ந்து இந்த செயல்பாடை அவர் செஞ்சு நிறைவேற்றியிருக்காரு.
இப்போ அவர் கரண்டில் இல்லை, போஸ்டிங்கில் இருக்காருங்களா?
அவர் அரங்கல இப்ப இல்லாத காரணம் என்னன்னா, அவர் 3 மாசம் வந்து குற்றவாளின்னு சொல்லிட்டு சஸ்பெண்ட் பண்ணாங்க.
பெரிய பெரிய
அறங்காவலர் இல்லைன்னு நாங்கள் கோர்ட்டு மூலமா வாங்கிட்டு வந்தோம் தீர்ப்பை. அவர் இப்ப போய் கோர்ட்ல போய் அந்த இதுக்கு எஸ்பார்ட்டி தீர்ப்பு ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்காரு. அந்த ஸ்டே ஆர்டரு செல்லாத 4 வாரம் தான் ஆச்சு. அவர் அந்த ஸ்டே வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு. இப்ப தற்காலிகமா அவர் அறங்காவலராக இருக்காரு.
என்ன கேளுங்க, இந்த மிரட்டல் கொடுத்த பர்சன் வந்து யாருங்க சார்? அந்த கோயிலுக்கு மிரட்டல் கொடுத்த பர்சனுக்கு சம்மந்தம் என்ன?
அந்த கோயிலுக்கு மிரட்டல் கொடுத்த பர்சனுக்கு வந்து பாஸ்கரும் தனபாலும் அந்த கோயிலுடைய பூசாரிகள்.
அதாவது செக்ஸ் வந்து ஃபோனில் சொன்னாங்க.
மிச்சம் உள்ள 2 பேர் வந்து அன்வான்ட் அந்த கோயிலுக்கு சம்பந்தம் இல்லாத ஆளு. தனபாலுடைய மச்சின மைத்துனர்.
பொலிட்டீஷியன்ல இருக்காங்களா பொலிட்டிக்கல்?
இல்லை, இந்த கோயிலுக்கு சம்மந்தம் கிடையாது.
உங்கள் பேர் சொல்லுங்க.
சம்மந்தம் இல்லாத ஒரு நபர் வந்து விடிய விடிய நைட்டில் ஃபோன் பண்ணி இவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துருக்காங்க.
அதுக்கு ஆதாரம் எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்துருக்கீங்களா?
இருக்கு, ஆன் பென்ட்ரைவோட இருக்கு. அதுக்கான எல்லா ஆதாரமும் நாங்கள் எல்லாரும் எஸ்பி ஆஃபீஸில் சப்மிட் பண்ணியிருக்கோம், கொடுத்துருக்கோம்.
ஓகே, உங்கள் பேர் சார்?
என் பேர் வந்து கணேசன். நான் இந்த கோயிலினுடைய பங்காளி, இந்த கோயில் சாமி கும்பிடக்கூடிய ஒரு நபர். எங்கள் அன்னைங்கெல்லாம் தம்பிகள்லாம் இருக்காங்க. அதான் எங்கள் இங்கே வந்த நோக்கம் எங்களுடைய.
ஓகேண்ணா.